அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Sarpanch மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்துக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். டிராக்டரோட டீல்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் ரொம்பவே அதிகமான டிராக்டர் சேல்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் போயிட்டு சிவராஜ் வேணால் சிவராஜ் பிளேலிஸ்ட்டு, மகேந்திரா வேணால் மகேந்திரா, சோனாலிக்கான்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ரொம்பவே சின்ன விவசாயிகளுக்கு ஒரு பெஸ்ட்டு சேனல் நம்ம சேனலுங்க. கம்மியான பட்ஜெட்டில் அறுபதாயிரத்துலேருந்து கூட டிராக்டர் சேல்ஸ் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மறக்காமல் டிராக்டர் சேல்ஸ் ஆகிட்டான்னு கேட்டுட்டு வந்து வாங்கிங்க. இந்த டிராக்டரோட மாடல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர்னு ஹெச்பி நாற்பத்தி. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஊக்குப்பட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர்பாஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே உங்களுக்கு இல்லைங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளும் சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற டிராக்டருக்கு ஓனர் கேட்குற விலை தொண்ணூற்றி ஒம்போதாயிரங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.